அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதங்கள், கேட்டை நாலு பாதங்கள் முடிய இந்த நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியை சேர்ந்ததாகும். அன்பான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு பிறக்கும் தருவாயிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு ஜென்ம ராசியிலே சுக்கிரன் புதன், இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சூரியன், நாலாம் இடத்திலே சனி பகவான், ஐந்தாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்திலே குரு பகவான் குரு பகவான் இப்படியான கிரக நிலவரங்களை வைத்து ப பலன்கள் பார்க்கும்போது முதல் நாலு மாத காலங்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள உள்ள காலகட்டங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே அனாவசிய சிக்கல்கள், அனாவசிய தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் இந்த காலகட்டத்திலே ஒரே மந்தமாகவும் ஒரே குழப்பமாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று உசிரை வாங்குவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டு இழுத்து கொண்டே போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த காலகட்டத்தில் முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் போக முடியாமல் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டும். படுத்தல்கள் பல விதத்தில் பல வழிகளில் படுத்ததற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியானாலும் நல்ல நிகழ்ச்சியானாலும் கிட்டத்திலே வந்து தள்ளி தள்ளி நடக்கிறதற்குத்தான் வாய்ப்பு க வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போதுள்ள கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது எந்த ஒரு விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பதே சால சிறந்ததாகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் வேலை உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, தொந்தரவு தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை.
இப்போது வருமானம் குறைவாகும், செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு வரையில் உள்ள ஒரு ஐந்து மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக மாற்றங்கள் மாறுதல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான இடங்களுக்கு வந்திருக்கிறபடியால் இந்த ஐந்து மாத காலங்கள் மிக மிக சிறப்பாகவும் விசேஷமாகவும் யோகமாகவுமே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக வேணாம் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றும் இதுவரையிலே காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா விஷயங்களுமே உடனுக்குடன் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்திலே உங்கள் ராசிக்குண்டான அனைத்து கிரக நிலவரங்களும் சாதகமான இடங்களிலே காணப்பட்டு வருவதால் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்ததற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் ரொம்ப நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த சமயத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும் சொந்த வீடு வாங்கி அல்லது கட்டி முடித்து கிரகபேசம் செய்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு கல்யாணம் ஏற்பாடாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். ஆனால் பிறகு வரும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள மூன்று மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் மாறுதல்கள் சாதகமில்லாத காரணத்தினால் இந்த மூன்று மாத காலங்கள் கொஞ்சம் போராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஒன்பது அதிர்ஷ்ட எண்களாகும். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். பவழம் புஷ்பராகம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். சிகப்பு மஞ்சள் அதிர்ஷ்ட நிறங்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ துர்க்கையாகும். வணங்க வேண்டிய கிரகம் செவ்வாயாகும். இந்த புது வருஷத்திலே தஞ்சாவூர் வாராகி அம்மனை தரிசனம் செய்து வருவது சால சிறந்ததாகிறது.